மக்களே, ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க விஜய் டெலிவிஷன். முதல் முறையாக முதல் ஆளாக சேவ் பண்ணப்பட்ட விஜே பார்வதி. ஞாயிற்றுக்கிழமை எபிசோடில் முதல் ஆளாக விஜே பார்வதி, அவங்களோட சேர்த்து இன்னும் 2-3 பேரை சேவ் பண்ணியிருக்காங்க. சபரியை வந்து மூன்றாவதோ நாலாவதாவோ சேவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து வேற ஆட்கள் இல்லை, இவங்களை சேவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற கேட்டகரினாலலாம் பண்ணல. விஜே பார்வதியோட ஆட்டத்தை இன்னும் காலில் சலங்கை கட்டி விட வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் இது பண்ணப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கம்மிங் வீக்கில் வந்து நம்ம நிறைய சூப்பரான ஸ்பைசியான கண்டென்ட்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா இவங்க முதல்ல சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான காரணமாக நான் பார்க்குறேன். ஸோ இது எங்கே போய் முடியும், என்ன பண்ண போறாங்க, நெக்ஸ்ட் லெவலுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் நம்ம கெஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஸோ இந்த சேவிங் ஆர்டர் அப்படின்றது எவ்ரி இயர் நமக்கு ஒரு ஹிண்டாகவே இருக்கும். இந்த சேவிங் ஆர்டர் அப்படின்றது வந்து ஒரு பேசும் பொருளாகவே இருக்கும். அந்த அடிப்படையில் வந்து இந்த வருஷமும் முதல் வாரத்தில் பாரு சேவ் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னால் உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் அதை பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் எடுத்துக்குவாங்க. சேவ் பண்ணப்பட்டிருக்காங்கன்னா அது ஒரு வேளை வந்து இதுக்காக இருக்கலாம், அதுக்காக இருக்கலாம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் டிஸ்கஷன் பாயிண்ட்டுக்கு வரும். பட் பாரு இதை வந்து ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய ஆட்டம் இன்னமும் உக்கிரமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அவங்களுடைய சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல பேரை வந்து இது பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, சண்டே எபிசோட்ல வந்து ஒரு முக்கியமான ஆளுக்கு இன்னொரு பயங்கரமான கிளி விழுந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம், ஏன் கிளி விழுந்துச்சு அப்படின்றதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இங்க வந்து இந்த சேவிங் ஆர்டர் வந்து எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறத கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. முதல் வாரத்தில் சேவ் ஆன ஆட்கள் யாராவது டைட்டில் அடிச்சிருக்காங்களா? ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே ஃபர்ஸ்ட் சேவ் ஆகி எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஒரு பிக் பாஸ் சீசன்ல வந்து டைட்டில் அடிச்ச ஆட்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்றத கமெண்ட்ல போட்டு விடுங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி ஆட்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்தா வந்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. இந்த சேவிங் ஆர்டர் இதெல்லாம் வந்து நம்மளை பொறுத்தளவுக்கு ஒரு மேட்டரே கிடையாது. அது மாற்றி மாற்றி சேவ் பண்ணுவாங்க, மாற்றி மாற்றி இது பண்ணுவாங்க. பட் இந்த வாரம் கண்டென்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா பாரு தான். ஆனால் அது நெகட்டிவ் கண்டென்ட், அவ்வளோதான் வித்தியாசம். கருத்துக்களை பதிவிடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.